ஓபிஎஸ்ஸின் கூடாரத்தை காலி செய்த எடப்பாடி, கதறும் ஓபிஎஸ், மகிழ்ச்சியில் எடப்பாடி தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற தேர்தலிலே தோல்வி அடைய வேண்டும் என்று நினைத்தவர்கள் அந்த நபர்கள் இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என்ன காரணம்? அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2021 வெற்றி வாகை சூடியிருந்தால் கண்டிப்பாக 5 ஆண்டுகள் முதலமைச்சராக எடப்பாடி தான் இருந்திருப்பார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பதா, நாம் அவருக்கு கீழ் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைத்த நபர்கள் எல்லாம் அதிமுக தோல்வியை தழுவ வேண்டும், நாம் மட்டும் வெற்றி பெற்றால் போதும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை மட்டும் பார்த்து பார்த்து மற்ற இடங்களிலே சுற்றுப்பயணம் பிரச்சாரம் கூட செய்யாமல் இருந்த நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற வேண்டும் என நினைத்துக் கொண்டிருப்பதாகத்தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்ப நமது ஓபிஎஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதற்கு முன்னதாக சசிகலாவும் டிடி தினகரனும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் ஓபிஎஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓபிஎஸ் அந்த நேரத்தில் தர்மயுத்தம் நடத்தினார், தர்மயுத்தத்திலே வெற்றி வகை சூடினார். அடுத்த கட்டமாக அதிமுக எடப்பாடி பழனிசாமி இணைந்து கொண்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக அந்த பதவியெல்லாம் பயன்படுத்தி சசிகலாவையும் டிடி தினகரனையும் அதிமுக நீக்கிவிட்டார் நமது ஓபிஎஸ் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே நாளுக்கு நாள் அவருடைய ஆதரவுகள் என்பது குறைந்து கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுக அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, டிடி தினகரன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு தனக்கென இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் ஆதரவுகளை வைத்துக் கொண்டு மறுபடியும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக சசிகலா அம்மையாரின் தலைமையில் அதிமுக வர வேண்டும் என நினைத்துக் கொண்டு வேலைப்பாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. அதிலே புதிதாக அந்த வலையிலே விழுந்தவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் உடைய கூடாரத்தை காலி செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்க்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஓபிஎஸ் அணி இருக்கக்கூடிய புதுக்கோட்டையைச் சேர்ந்த, அதுவும் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய நபர் தான் நமது கலைச்செல்வம் அவர்கள். அந்த நபர் நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமியிலே அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அவர் மட்டுமல்ல, அவருடைய ஆதரவாளர் என சொல்லிக் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட நபர்களை அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்து விட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே, அதாவது ஓபிஎஸ்ஸின் பின்னால் ஆதரவுகள் என்பது அதிகமாக இருந்திருந்தால் இந்நேரம் எடப்பாடி பழனிசாமியே துரத்தி இருப்பார். ஆனால் ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் பக்கம் மிக குறைந்த அளவுதான் ஆதரவுகள் என்பது. எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தார். ஓபிஎஸ் மற்றவர்கள் எல்லாம் அவருடைய குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சார். அதுதான் ஓபிஎஸ் இந்த நிலைமைக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் அதிமுகவை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நிறைய நபர்கள் இருக்கிறார். இப்ப டிடி தினகரனுடைய கூடாரம் என்பது முக்கால்வாசி காலியாகி போச்சு. அடுத்த கட்டமாக ஓபிஎஸ் உடைய கூடாரத்தை காலி செய்வதற்குரிய ஏற்பாடுகளை அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் செய்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே ஓபிஎஸ்ஐ அதிமுக இணைத்துக் கொள்ளலாமா வேண்டாமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.